Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைக்கு எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் நிகழ்ந்த ஒன்று. தஞ்சாவூரை சேர்ந்தவர் சண்முகம். அவர் மனைவி பெயர் கிரிஜா. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம்தான் ஆகிருக்கு, இன்னும் வாரிசு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் கணவனும் மனைவியும் உறங்கி கொண்டிருந்த போது நள்ளிரவு கடந்த நிலையில் திடீர்னு சண்முகம் எழுந்து அலறி கொண்டு படுக்கையிலிருந்து எழுந்து 2 கால்களையும் 2 கைகளால் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு வேதனையோடு இருந்திருக்கார். அவர் மனைவி கிரிஜா என்னாச்சுங்க என்னாச்சுங்க அப்படின்னு பதறி எழுந்திருக்கிறாங்க. தன்னுடைய 2 முட்டி கால்களையும் கடுமையான வலி தாங்க முடியல அப்படின்றார் சண்முகம். உடனே மனைவி வலியை குறைக்கிற ஸ்ப்ரே அடித்து தைலத்தை தேய்ச்சி விட்டாங்க. வலி உடனடியாக குறையில்லை, இருந்தாலும் 2 மணி நேரம் கழித்து 2 கால்லையும் உண்டான வலி அப்படியே நின்று போச்சு. அவங்க என்ன நினச்சாங்க, தேய்ச்சிக்கிட்ட தைலத்துலேயும் அடிச்சுக்கிட்ட ஸ்ப்ரேலையும் தான் நின்று போச்சு அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் பகல் பொழுதில் சண்முகம் வழக்கம் போல் அவருடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அப்போதெல்லாம் அவருக்கு கால் வலியோ முட்டி வலியோ உண்டாகலை. ஆனால் அன்றைக்கி ராத்திரி முதல் நாளை போலவே நள்ளிரவு கடந்த நிலையில் சண்முகத்துக்கு 2 முட்டி கால்கள்லையும் கடுமையான வலி உண்டாச்சு. வலியால் சண்முகம் அழுதுட்டார். முன் நாள் போலவே அவர் மனைவி கிரிஜா 2 முட்டிக்கால்களுக்கும் ஸ்ப்ரே அடித்து விட்டு தைலம் தேய்ச்சி விட்டாங்க. 2 மணி நேரத்துக்கு பிறகு சண்முகத்தினுடைய கால் வலி சரியாச்சு. தொடர்ந்து 2 நாள் நள்ளிரவு கடந்த நேரம் இந்த மாதிரி வலி உண்டாகிறதுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கு புரியல.
அடுத்த நாளே ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணாங்க. அவர் எல்லாம் 2 மணி நேரம் வலி வருது, 2 மணி நேரம் மட்டும்தான் வலிக்குது, அப்புறம் சரியாகுது அப்படின்னு சொன்னால் நம்பலை. வினோதமாக இருக்குது, என்ன காரணம்னு புரியலையே அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறாரு. ஸ்கேன் எல்லாம் எடுக்க சொல்கிறாரு, எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா 2 முழங்கால் மூட்டுகளும் நல்லா இருக்குது, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தானே இருக்குது, எதனால் வலி வருதுன்னு புரியலையே, எதுக்கும் இந்த மாத்திரைகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாரு. இந்த மாத்திரைகளெல்லாம் சாப்பிட்ட பிறகு கூட வலி வர்றது நிற்கலை. கரெக்டாக நள்ளிரவு கடந்த பிறகு வருது. 2 மணி நேரம் கழித்து தானாகவே குறைஞ்சி நின்று போகுது. இது தொடர் கதையாகுது. அதனால் என்ன பண்ணுறாரு சண்முகம், வேறு ஒரு டாக்டரை பார்க்குறாரு. அவரும் வந்து கால்களில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உறுதிப்படுத்துகிறாரு. அவருக்கும் புரியல, 2 மணி நேரம் மட்டும் வருதுன்றதுக்கு என்ன காரணம்னு ஆச்சரியப்படுறாரு. இப்படியே ஒரு வாரம் கடந்த நிலையில் இன்னொரு நிகழ்வு நிகழ்ந்தது. அதாவது அன்றைக்கு இரவு சண்முகம் மாதிரியே அவர் மனைவி கிரிஜாவும் எழுந்து அலறி எழுந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு காலில் வலி வருது. அப்போ தான் புரியுது கணவர் எவ்வளோ தூரம் அவஸ்தைப்பட்டிருப்பாருன்னு. இந்த அம்மாவுக்கு அவர் தேய்ச்சி விடுறாரு, ஸ்ப்ரே அடித்து விடுறாரு. அதே மாதிரி 2 மணி நேரம் கழித்து தான் நிற்கிது. தினம் நள்ளிரவு கடந்த நிலையில் வலி வருது, ஒரு 2 மணி நேரம் கழித்து தானாகவே நிற்கிது. மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படலை. அதே சமயம் டாக்டர்களுக்கும் புரியல. ஒரே நேரம் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட உடனே டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி வலிக்குது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சிந்தனை பண்ணால் ஒரு விஷயம் 2 பேருக்கும் புலப்படுது. இது ஏதோ அமானுஷ்யம் சார்ந்த விஷயமாக தான் தோணுது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு முடிவு கட்ட நினச்சி நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு வந்துட்டார் சண்முகம். அவரை சித்தர் ஐயா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் வந்து சண்முகத்துக்கிட்ட பேசுகிறாரு. பேசிட்டு காரணங்கள் சொன்னபோது சண்முகமே திகைச்சு போயிட்டார். அது என்ன காரணம்னு கேட்குறீங்களா? அவர் வீட்டுக்கு எதிர வந்து ரோசின்ற ஒரு பெண்மணி, 60 வயசு பெண்மணி இருந்தாங்க. அவங்களுக்கு யாரும் நல்லா இருந்தால் பிடிக்காது, சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காது. காரணம் இல்லாமல் சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, சாபம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டைப்பு. குறிப்பாக எதிர் வீட்டில் இருந்த சண்முகம் கிரிஜா தம்பதிகளை பார்த்தாவே அவங்களுக்கு பிடிக்கல. அதுக்கு காரணமெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க ஒழுங்காக சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அதுதான் அவங்க கண்ணை உறுத்துச்சு.
நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, விளங்கவே மாட்டீங்க அப்படின்னு சாபம் கொடுப்பாங்க. ஒரு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கிரிஜாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏ கேள்வி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மண்டையில்? எப்பா நானும் பார்க்குறேன், நீ என்ன உன் இஷ்டத்துக்கு சாபம் கொடுக்குற, நீ என்ன பெரிய முனிவரா சாபம் கொடுத்துக்கு பலிக்கிறதுக்கு, சரிதான் போடி அப்படின்னு திட்டி விட்டாங்க. அதுலேருந்து இன்னும் உச்சத்துக்கு போயிட்டாங்க அந்த அம்மா ரோசி. எந்த நேரமும் அந்த குடும்பத்துக்கும் அந்த பெண்மணிக்கும் இவங்களுக்கும் சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ரோசிக்கு திடீர்னு கால் வலி வந்துடுச்சு. ரெண்டு கால்லையும் வலிச்சு நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, நீ தாண்டி சூனியம் வச்சுட்ட, எனக்கு பார்த்து நடக்க முடியாததுக்கு நீ தாண்டி காரணம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. கிரிஜாவை வந்து நான் ஏண்டி உனக்கு சூனியம் வைக்கிறேன், ஆண்டவன் பார்த்து கொடுத்தான் போடி அப்படின்னு இவங்க பேச, அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல, எல்லாம் தெருவே வேடிக்கை பார்த்து. இந்த நிலையில் கால் வலி வந்து நடக்க முடியாமல் முடங்கி போயிட்டாங்க அந்த ரோசி. அந்த வந்து ஒரு நாள் ஹார்ட் அட்டாக்ல இறந்தும் போயிட்டாங்க. அந்த இறந்த நிலையில் அவங்க மனசில் அந்த பழிவாங்கிற உணர்ச்சி போகவே இல்லை. நம்ம வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க தான், இவங்களை விடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடையே அந்த ஆத்மா வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து சுற்றி சுற்றி வருது. அந்த ஆன்மா தான் இவங்களை பிடிக்க ட்ரை பண்ணிச்சு. தன்னுடைய ஆற்றலால் இவங்களுக்கு அந்த வலியை கொடுத்து அந்த வலியை டிரான்ஸ்ஃபர் பண்ணது இதுதான். இந்த பதிலை சொன்ன உடனே சண்முகம் திகைச்சு போயிட்டார். ஏன்னா அவர் எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டார் சித்தரையா கிட்ட, சாமி சீக்கிரமாக என்னை குணப்படுத்தி கொடுங்க, இந்த வலி வர்றதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது, என் மனைவியும் பயப்படுறாங்க, ரொம்ப துடிக்கிறா அப்படின்னு சொன்னார். பொறு பொறு அப்படின்னு சொல்லிட்டு பரிகார பூஜைகளெல்லாம் செய்யறதுக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை செய்ய ஆரம்பித்த பிறகு படிப்படியாக நின்று போச்சு வலி, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்க. இப்போ அந்த அம்மா கன்சீவ் ஆகியிருக்காங்க, அதாவது கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்கன்னு கேள்வி.
இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கங்க ஐயா. நான் புருஷோத்தமன் பேசுகிறேங்க ஐயா, சீர்காழிலேருந்து. நான் உங்களை 2 முறை சந்திச்சிருக்கேன் ஐயா. என் பிரச்சனைக்கு சில தீர்வுகள்லாம் சொன்னீங்க சித்தர் ஐயா மூலிமா. அதை பரிகாரங்கள்லாம் செஞ்சேன். இப்போ படிப்படியாக நல்ல முன்னேற்றம் தெரியுது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சித்தர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா ஒரு சந்தேகங்க ஐயா. நாங்கள் இப்போ காசியில் இருக்கோங்க ஐயா. காசியில் வந்து இங்கே வந்து இந்த கங்கை ஆற்று ஓரத்தில் திதி கொடுக்குற புரோகிதர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் திதி கொடுக்கலாம், நீங்கள் கங்கை ஆற்றுல கொடுக்கறதுனால. அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க ஐயா. அதாவது வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்க மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்பா அம்மா இருக்கிறவங்க தான் திதி கொடுக்கணும்னு இல்லை, இல்லாதவங்க தான் திதி கொடுக்கணும்னு இல்லை, யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதனால் எந்த பாவமும் கிடையாது, எந்த தோஷமும் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேருங்க ஐயா அங்கே போனாலே வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்றாங்க ஐயா. அவங்களுக்கு ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க கம்மி ரேட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்காங்க. இது சரிதானங்க ஐயா? அந்த முறை சரிதானா? இது மாதிரி செய்யலாமா? யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் திதி கொடுக்கலாமா கங்கை ஆற்றுல கொடுக்கறதுனால? அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து தாய் தந்தர் இல்லாதவங்க தான் திதி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது வந்து சரிதானா? கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
அந்த புரோகிதர்கள் சொன்னது தவறான கருத்துங்க. யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் திதி கொடுக்கக்கூடாது, முறையும் கிடையாது. நம்மளுடைய பெற்றோர்களுக்கோ அல்லது நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ மட்டும்தான் நமக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. நண்பர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? அப்படி பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்களே. இதெல்லாம் தவறுங்க. அதாவது அவங்களுடைய நோக்கம் என்னன்னா வியாபார நோக்கம்தான் தெரியுது. அந்த புரோகிதர்கள் இப்படி சொல்லி வச்சா எல்லாரும் இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வருமானம் உயரும். அந்த நோக்கம்தான் அவங்களுடைய பேச்சில் தெரியுது. நீங்கள் அப்படியெல்லாம் அவங்க பேச்சிலேருந்து கேட்டு நம்பி கொடுக்காதீங்க. அவங்களுடைய கர்மாலாம் உங்களுக்கு வந்து சேரும். எச்சரிக்கையாக இருங்க. அதாவது யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுடைய கர்மா வந்து சேர்ந்துடும்.
வணக்கம். என்னுடைய பெயர் பார்த்திபன், கத்தாரிலிருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் ஐயா. நான் இப்போ சமீபத்தில் வீடு காலி பண்ணி புது வீட்டுக்கு போகிறப்போ பழைய குப்பைகள்லாம் எடுக்கிறப்ப கேலண்டர் நம்ம எப்போதுமே சாமி படம் பயன்படுத்துவது உண்டு. அந்த சாமி படத்தை வந்து நாங்கள் குப்பையில் போட்டோம். அப்போ எனக்கு எதுவும் சரியாக தெரியலை, வேலை அதிகமாக இருந்ததுனால. பட்டு இப்போ ஒரு மாதம் கழித்து அது எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி சாமி படத்தை நம்ம குப்பையில் போட்டோமே, இது எப்படி நம்ம பண்ணது சரிதானா, இது தவறாச்சே, இது எப்படி அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்குங்க ஐயா. இதுக்கு ஏதாவது இந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வு ஏதாவது தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உருவமற்ற கடவுளுக்கு உருவம் கொடுத்தது எதற்காக? அதை யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய மனசில் பதியறதுக்காக தான். அதுக்காக தான் உருவம் கொடுத்தது. வெட்ட வெளி தியானமெல்லாம் எல்லாருக்கும் சாத்தியப்படாது. ஆனால் ஒரு உருவத்தை நினச்சி தியானம் பண்ணும்போது அது சீக்கிரமாக கைகூடும். அந்த அடிப்படையில் தான் காலண்டர்கள்லையும் வரைகிறாங்க. சில இடங்களில் சிறுநீர் கழிக்காதேன்னு எழுதியிருந்தால் மதிக்க மாட்டாங்க. அங்கே சாமி படத்தை வரைஞ்சி வைப்பாங்க சுவத்தில். பார்த்தீங்கன்னா இடம் சுத்தமாயிடும். இது நம்ம கண் கூட பார்க்குறோம். காரணம் நம்ம மனசில் இருக்கிற பய உணர்ச்சி தான். அதாவது குற்ற உணர்ச்சி எழும்போது ஐயோ சாமி இருக்கு அப்படின்னு போயிடுறோம். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கும் பயம் வந்திருக்கு. ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. அப்படி நீங்கள் அடுத்த வருஷம் வரும்போது காலி பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த படங்களை கொண்டு போய் எங்கேயாவது அருகில் இருக்கிற கோவிலில் வச்சுருங்க. பிள்ளையார் கோயில் எங்கே பார்த்தாலும் இருக்குது, அந்த கோயிலில் கூட வச்சிடலாம். உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும்.
ஹலோ சார், நான் அனுராதா பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். சார், ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்கள் வீட்டில் வழிபட்ட சின்ன சின்ன சிவலிங்கத்தை கோவிலில் வச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம அந்த சிவலிங்கத்தை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்ணலாமா? பூஜை பண்ணி வழிபடலாமாங்க சார்? ஏன்னா அந்த கோயிலை வச்சிங்கன்னா இனி அடுத்து கொஞ்ச நாளில் வந்து க்ளீன் பண்ணும்போது வெளியே போயிடும். அதனால தான் கேட்குறேன். இதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுவீங்களாங்க சார்?
பொதுவாக வீட்டில் சாமி சிலைகள் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு தினம் அபிஷேகம் பண்ணணும். பால் அபிஷேகம், தண்ணியில் அபிஷேகம், இதெல்லாம் முறையாக செய்து பூஜைகள் பண்ணணும் அப்படின்னு சில நியதிகள் இருக்குது. அதை கடைப்பிடிக்க முடியாத போது இந்த மாதிரி கோயிலில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அதே சமயத்தில் அந்த மாதிரி சிலைகளில் கொஞ்சம் சேதம் ஏற்பட்டாலும் அதை வச்சு வணங்கக்கூடாதுன்னு கோயிலில் கொண்டு போய் வச்சுருவாங்க. இப்படி அவங்களால வெறுத்து ஒதுக்கப்பட்ட சிலைகளை நீங்கள் எதுக்கு வீட்டுக்கு கொண்டு வரீங்க? அதை புரிஞ்சுக்குவாங்க ஃபஸ்ட்டு. அது தவறுமா? அதை தூக்கி எறிய மனசு இல்லாமல் தானே கோயிலில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை நீங்கள் எடுத்து வீட்டுக்கு போகக்கூடாது. நீங்கள் வேறு ஏதாவது கடையில் வாங்கி வைங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.